நம்ம மெதுவா வந்து மீன் வந்து எடுக்கணும். அப்படியே கரண்டியை போட்டு கிண்டவெல்லாம் கூடாது. மெதுவா அழகா பூ போல எடுக்கணும். பாருங்க, மீன் முழுசு முழுசா சூப்பரா இருக்குது. இப்ப மறுபடியும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையை நம்ம வந்து தூவி விட்டுடலாம். தூவி விட்டுட்டு அப்படியே அழகா நைஸா வந்து மீனை எடுக்கணும். வா ராசா வா அப்படின்னு எடுக்கணும். பாருங்க, சூப்பரா கொஞ்சம் கூட உடையல. இந்த பக்குவத்துல செஞ்சாதான் மீன் வந்து உடையவே உடையாது. நீங்க எப்ப எடுத்தாலும் மீன் உடையாது. மீன் குழம்புக்கு எப்பவுமே 2 கரண்டி யூஸ் பண்ணணும். குழம்புக்கு ஒண்ணு, மீன் எடுக்கிறதுக்கு அன்ன கரண்டி மாதிரி ஒண்ணு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் மீன் உடையாம எடுக்க முடியும். சும்மா அடிக்கடி போட்டு கிண்டினோம்னா அப்புறம் கூலாதான் இருக்கும், மீன் குழம்பா இருக்காது. சூப்பரான நம்மளுடைய மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மீன் குழம்பு இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டா சும்மா வேற லெவல்ல இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டிடுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும்.